எப்படி தோன்றுறாங்க அப்படின்னா, எப்படி ஆண்டாளானவங்க ஆஹ் யாருடைய கர்ப்பவாசல இருந்து பிறக்கலையோ அதே போல ஸ்ரீமதி ராதாராணியும் யாருடைய கர்ப்பத்திலிருந்து தோன்றல. என்ன பண்றாங்க அப்படின்னா, ரிஷபானு அப்புறம் கீர்த்திதா இவங்க ரெண்டு பேரும் குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய இடத்துல ஆஹ் தபசியங்கள் இருக்கிறாங்க. அப்படி தபசியம் இருக்கும்போது அங்க நாரத பகவான் சொல்றார், நீங்க இப்படி தபஸ்யம் இருந்தாலாம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா பகவானுடைய நாம சங்கீர்த்தனை செய்ய ஆரம்பிங்க. எப்ப நீங்க நாம சங்கீர்த்தனம் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப என்ன பண்ணுவார் பகவான், உங்களுக்கு குழந்தையை கொடுப்பார் அப்படின்ட்டு ரிஷபானு மகாராஜருக்கு நாரத பகவான் சொல்றார். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, காத்தியாயினி அப்படின்னு ஒரு தேவதை இருக்காங்களாம் விருந்தாவனத்துல. காத்தியாயினி அப்படின்ற தேவதை, கிராம தேவதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல அங்க விருந்தாவனத்துக்கு காத்தியாயினின்னு ஒரு தேவதை இருக்கு, துர்கை தான். அந்த தேவதை கிட்ட போய் பிரார்த்தனை பண்றாங்க, எங்களுக்கு நல்ல குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றாங்க. அந்த காத்தியாயினியுடைய அனுகிரகத்தினால ஒரு முறை ரிஷபானு மகாராஜன் யமுனையில போய் குளிக்க போறார். குளிக்கும் போது அங்க ஒரு தாமரை, எப்படிப்பட்ட தாமரை அப்படின்னா தங்க நிறம் கொண்ட தாமரையா. அந்த தாமரை மொட்டு அவருக்கு வந்து கிடைக்குது. அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வர, ஜாக்கிரதை எடுத்துட்டு வர்றார். அந்த தாமரையானது வீட்டுல வந்த பின்னாடி மலருது. அந்த மலர்ந்த தாமரை எப்படி இருக்கு அப்படின்னா ஆயிரம் இதழ்கள் கொண்டதா இருக்கா. சோ ஆயிரம் இதழ்கள் கொண்ட அந்த தங்கமான நிறத்தை உடைய தாமரையிலிருந்து என்ன ஆகுது அப்படின்னா உள்ளார ராதாராணி தோன்றுறாங்க. சோ ராதாராணி தோற்றம் அப்படிங்கிறது இப்படி ஒரு தங்க தாமரையிலிருந்து தான் தோற்றம் ஏற்படுது.